வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அகமதாபாத்தில் air india விமானம் விபத்துக்குள்ளானது நம்ம பல பேர்கிட்ட மிக மிக ஒரு அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் உண்டாக்கியிருக்கு. ஆனால் பல பேர் அதை ஒரு அரசியலாக்குறது, கிண்டல் கேலி பண்றது, அதுல ஒரு வியாபாரம் ஏதாவது கிடைக்குமா, ஆதாயம் கிடைக்குமா அந்த மாதிரி பார்க்கறது, இந்த மாதிரி பல முன் மாதிரி பதிவுகள்லாம் வந்துகிட்டே இருந்தது. கொஞ்சம் மனசு வருத்தமா இருந்தது. பல செய்திகளை சேகரித்தேன். உண்மையான செய்தி என்ன அப்படின்னா, இந்த விபத்து எதனால ஏற்பட்டது, பின்புலத்துல என்ன இருக்கு, அதுதான் முக்கியம். பிற்காலத்துல இந்த மாதிரி நடந்து போச்சு, இனி வருங்காலத்துல இந்த மாதிரி விபத்துகள் நடைபெறாம இருப்பதற்கு என்னென்ன முன்னேற்பாடுகளை நம்ம செய்யணும், அந்த மாதிரி ஆங்கிள் பாக்குறத விட்டு விட்டு கேவலமான பதிவுகள்லாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. இதுல ஊடகங்கள் வேற, மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய டிவி, அதுக்கப்புறம் பல யூடியூப், இதெல்லாமே இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பார்த்துட்டேன். ஒரு சமயத்துல எனக்கு அடச்சை இதெல்லாம் பேசணுமா செய்யணுமா இதை பத்தி அப்படின்ன மாதிரி தோணுனாலும் சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணணுன்ற ஒரு முனைப்புல தான் இந்த வீடியோவை பதிவிட்டிருக்கேன். சில டெலிவிஷன்ல இந்த பாருங்க, மற்ற மதத்துக்காரர்கள் வந்து ஆயிரம் பேர் ஸ்மைலி போட்டு அதை கொண்டாடி இருக்காங்க. அதை எதுக்கு நம்ம காமிக்கணும்? அது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. அவங்கள இக்னோர் பண்ணுங்க. நீங்க அதை காமிக்க காமிக்க அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஓ நம்ம பத்தி டெலிவிஷன்ல காமிக்கிறாங்களா, இன்னும் பத்து இதே மாதிரி ஸ்மைலி போடுவோம், கிண்டல் பண்ணுவோம், கேலி பண்ணுவோம்னு தான் தோணும் அவங்களுக்கு. நம்ம தான் என்கரேஜ் பண்றோம். அவங்கள கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிட்டு அடைச்சப எல்லாம் மதிக்கக்கூடிய ஆளே கிடையாதுன்னா அவங்க போடுவாங்களா? அது தோணலை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த டிஆர்பிக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, பல பேர் அந்த இடத்துல போறாங்க, அங்கேயோ இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு, பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்தப்பட்டிருக்கு. ஃபாரன்சிக்ல ஒரு சின்ன தடயம் கூட மாறிவிடக்கூடும், யாரையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அவங்க கூட ஒரே சண்டை, பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய போலீஸோ சிஆர்பிஎஃப்ஓ அவங்க கூட ஒரே சண்டை. அதையெல்லாம் பாருங்க, பத்திரிக்கை சுதந்திரம் இல்லை, அது ஒரு பக்கம் ஒன்று ஓடிட்டு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னாக்கா, எல்லாருக்கும் தான் முதல்ல செய்தி சொன்னேன் அப்படிங்கிற இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை இருக்காங்க பாருங்க, இறந்து போனவர்கள் அவங்கெல்லாம் ஆழ்ந்த வருத்தத்திலையும் துக்கத்திலையும் இருக்காங்க. அவங்கள போய் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரே அவங்களுக்கு என்ன தெரியும்? நமக்கு உனக்கும் எனக்கும் என்ன தெரியுதோ அதுதான் அவங்களுக்கு. அவங்கெல்லாம் அதை விட ஆழ்ந்த துக்கத்துல. இதுல குறிப்பா ஏர் இந்தியாவும் சரி, இந்திய அரசும் சரி, தயவு செஞ்சு அவங்கள போய் பார்க்காதீங்க, பேசாதீங்க அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. இதே கூத்தத்தான் ஆபரேஷன் சிந்தூரும் போதும் பண்ணாங்க. பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் தீவிரமா ஆலோசிக்கிறதோ அலசி ஆராய்ந்து செயல்படுறதோ செய்யாதீங்கன்னு இந்த அறிவிப்பை மத்திய அரசு வந்து முன்னாள் ராணுவ அதிகாரிகளுக்கே சொல்லியிருக்காங்க. ஆனா யாருமே கேட்கல. பல பேர் பல தகவல தவறான தகவல்கள்லாம் ராணுவ அதிகாரிகளா இருந்தே பதிவிட்டிருக்காங்க. என்ன மோகம் இந்த இது எல்லாத்துக்கும் பின்புலம் என்ன தெரியுமா? ஒண்ணும் கிடையாது, வர்த்தகம். எனக்கு டிஆர்பி வேணும், அந்த மாதிரி ஒரு கூட்டம். இது ஒரு பக்கம் இருக்குங்களா. அடுத்ததா நான் படிச்ச இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து Modi, Amit Shah, Ajit Doval, external affairs minister Jaishankar, civil aviation minister எல்லாரும் ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரி, எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டாங்க. கேஸ் யார் இடத்த நடத்துவா? யார் இதை கண்காணிப்பாங்க? யார் மேற்பார்வை செய்வாங்க? போயிங் கிட்ட கொடுத்துடலாமா எல்லாத்தையும் தூக்கி? காத்துக்கிட்டு இருக்காங்க ரெடியா. அல்லா பாயறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு பேர், அதுல ஒரு மூணு பேர் தான் அபிஷியலா காமிச்சிருக்காங்க. இவங்க தான் ஃபோரன்சிக்கு, இவங்க தான் வந்து இந்த எல்லா ஆராய்ச்சி செய்யறதுக்கு இது பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு வரப்போறாங்க. அந்த மூணு பேரை தவிர இன்னொரு பன்னெண்டு பேர் வந்திருக்காங்க. எல்லாம் உளவாளிகள். எப்படி மத்திய அரசுக்கு கண்டிப்பா தெரியும் இதுல யாரு வந்து உண்மையா இதை பத்தி ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிக்க வந்திருக்காங்க, யாரு உளவாளிகள்னு மத்திய அரசுக்கு கண்டிப்பா தெரியும். அவங்க கையில தூக்கி கொடுத்துருவோமா எல்லாத்தையும்? இவங்க எல்லாரையும் ரிசைன் பண்ணிடும். அடுத்த நாள் பேசாம எதிர்கட்சி தலைவரை தூக்கி உட்கார வச்சிடலாம் பிரைம் மினிஸ்டர். என்ன பைத்தியக்காரத்தனமான பதிவீடு போடும், எல்லாம் ரிசைன் பண்ணணும். அடுத்தது என்ன? ரிசைன் பண்ணியாச்சு, அதுக்கு அடுத்தது என்ன? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பயங்கரமா செல்ஃபி செல்ஃபி கிரேஸ் இருக்கு பாருங்க. அது அங்க போய், அதாவது அந்த பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டுக்கு போனா உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்து பக்கத்துல இருக்காங்கப்பா, நீ செல்ஃபி எடுத்து கொண்டாடி இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் ரீல்ஸும் போடுறதுக்கு இல்ல. அவங்க அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்கிற பாதுகாப்புகளோட அவங்க கூட சண்டை போட்டு செல்ஃபி எடுக்கிறது, அவங்கள எடுக்காதீங்கன்றாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கூத்து நடந்துச்சு. எல்லாம் சுயநலம், என்னுடைய பெருமை, என்ன பல பேர் பாராட்டணும், இன்ஸ்டால பார்க்கணும், ஃபேஸ்புக்ல பார்க்கணும், டிஆர்பி வரணும், இதை வச்சு வர்த்தகம் பண்ணணும், நான் தான் முதல்ல கொடுத்தேன், அந்த மாதிரி எல்லாம் சில நடவடிக்கைகள் நடந்துகிட்டு. இதுக்கு நடுவில் இன்னொரு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது பரவாயில்ல, இப்போ வந்து வெறும் இது போட்டோ இதெல்லாம். மற்ற சில பதிவுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவே தண்டம், இங்கே எதுவுமே சரி கிடையாது, நம்ம ஆத்ம நிர்பர் பாரத்னு பேசிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் வேஸ்ட். இந்த ஸ்டாண்ட் அப், அதுக்கப்புறம் start up, Atma Nirbhar Bharat, skill development எல்லாம் சுத்த தண்டம். வெள்ளைக்கார மாதிரி வராது, அவங்க கில்லாடிங்க. இங்க பைலட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையனை தூக்கி ஒரு பிளேன் மே பொம்மை மாதிரி இருக்கு, அது மேல உட்கார வச்சு அவனை போட்டோ எடுத்து இந்தியன் பைலட். இந்தியன் பைலட்டை இவ்வளவு கேவலப்படுத்தணுமா? ஒரு முன்னாள் பைலட் பல ஆயிரம் மணி நேரம் பறந்துருக்காரு விமானத்துல. அவர் சொல்றாரு, உலகத்துல நான்கு ஏர்லைன்ஸ் தாங்க நம்பிக்கையான திறமையான ஏர்லைன்ஸ் அப்படிங்கிறார். அவர் அந்த நாலுல எதை எதை சொல்றாரு பாருங்களேன். லுஃப்தான்சா சொல்றாரு, அதுக்கப்புறம் வந்து எமிரேட்ஸ் சொல்றாரு, அதுக்கப்புறம் வந்து airIndiaவை சொல்றாரு, இன்னொரு ஏர்லைன்ஸ். இந்த நாலு ஏர்லைன்ஸ் தான் உலகத்திலேயே மிக திறமை வாய்ந்த பைலட்டுகள் இருக்காங்க, நல்ல பராமரிக்கக்கூடிய கம்பெனிகள் அப்படின்னு அந்த பல ஆயிரக்கணக்கான மணி நேரம் விமானம் ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர் அவர் வந்து இவங்க பேசுறதெல்லாம் கேவலமா இருக்கு, மடத்தனமா இருக்குன்னு. பல பேர் வந்து பைலட்டு தான் ரெஸ்பான்சிபிள், குரூ தான் ரெஸ்பான்சிபிள், அதுல பயணிச்ச அந்த ஹேர் ஹோஸ்டஸ் அந்த மாதிரி அவங்க தான் ரெஸ்பான்சிபிள். மாத்தி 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 இந்த மாதிரி இந்தியா ஒண்ணுத்துக்குமே லாயக்கே கிடையாது. என்ன பேசுறீங்க, என் ஏதாவது கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க அப்படி. என்ன காரணம் தெரியுமா? வெளிநாட்டுக்காரங்க வந்து இந்தியா மேல பொறாமப்படுறது. ஆனா இந்த பதினேழு கோடி பீப்புள் நான் சொன்னேன் இல்லையா, ஓட்டு போடுறாங்க மற்ற கட்சிகளுக்கு, குறிப்பா காங்கிரஸுக்கு, அவங்க அடிக்கிற கூத்து தான். எப்படியாவது ஆளுங்கட்சியினுடைய இமேஜ், பெயர் எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோராக்கிட்டோம்னா அப்பாடி நிம்மதி. அதுதான் முக்கியமான குறிக்கோளா இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோவிட் வந்துச்சு இல்லைங்களா? அப்ப இதே air india தான் பல நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்தியர்களை திருப்பி இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. கொடிய நோயிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இதே air india விமானங்கள் தான் பல நாடுகளுக்கு வேக்சினை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தது. இதெல்லாம் யோசிக்கணும் நம்ம. எங்கேயாவது இதை பத்தி யோசிக்கணும். இதே air india விமானம் தான் யுக்ரைன் போர்ல மாணவர்களை கூட்டிட்டு வந்தாங்க மெடிக்கல். பல விதமான நன்மைகளை இந்திய மக்களுக்கு செஞ்சிருக்காங்க இதே air india. air india கண்ணா பின்னான்னு தெரியும். இனிமே ஏர் இந்தியால பயணமே செய்யக்கூடாதுப்பா. போனா எமிரேட்ஸ் இல்லைன்னா கட்டார் ஏர்வேஸ் அதுலதான் போகணும். சரி போங்க. அதுக்காக ஏர் இந்தியாவை சாடணுமா? ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மற்ற ஏர்லைன்லாம் ஆக்சிடென்டே ஆகலையா? கொஞ்சம் வந்து ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை எடுத்து பாருங்க. அமெரிக்க விமானங்களோ அமெரிக்கா கம்பெனி விமானங்களோ இல்லை மற்ற நாட்டு கம்பெனி விமானங்களோ எவ்வளவு தூரம் ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு கொஞ்சம் டேட்டாவெல்லாம் எடுத்து பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிடுவீங்க ஏர் இந்தியாவை. அந்த மாதிரி இது ஒரு பக்கம். கோவிடுக்கு அப்புறமா விமானத்துறையில மிகப்பெரிய வளர்ச்சி கண்டுகிட்டு வருது இந்தியா. பல விமான நிலையங்கள் கட்டு கட்டியிருக்காங்க, பல விமான நிலையங்களை புதுப்பிச்சிருக்காங்க. இப்ப சமீபத்துல நான் திருச்சிக்கு விமானத்துல போக வேண்டியது, என்ன அருமையான விமானம் அந்த புதுப்பிச்சிருக்காங்க, என்ன மாதிரி ஏற்பாடு, என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரி பல விமான நிலையங்களை புதுப்பிச்சிருக்காங்க, நிறைய முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க, குறைவு கிடையாது. விமான நிலையங்கள் அதிகரிச்சு வேற இருக்கு, விமான போக்குவரத்து அதிகரிச்சிருக்கு. ஒரு இந்த மாதிரி டிஃபென்ஸ் விமா விமானங்கள் இதை பத்தி எல்லாம் ஆராய்ச்சி செய்யற ஒருத்தர் சொல்றாரு, இன்னைக்கு தேதியில சேஃபஸ்ட் ஜர்னி அப்படின்னு பாத்தீங்கன்னா விமானத்துல பயணம் செய்வதுதான் சேஃபஸ்ட், அதை தவ அதை விட விரைவாக செல்வதும் அப்படிங்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல பலவிதமான செக்கிங்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால இதுதான் மிக மிக பாதுகாப்பான பயணம் அப்படின்னு அவர் பதிவிட்டார். அவர் பல விதமான ஆராய்ச்சி செய்யறவர், அந்த மாதிரி அவரும் அது மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து அதானியை உடனே அரெஸ்ட் பண்ணணும். கரெக்ட், அந்த விமானம் அகமதாபாத் விமான நிலையம் வந்து அதானியினுடைய மேற்பார்வையில இருக்கு, மேனேஜ்மெண்ட்ல இருக்கு. அந்த விமான நிலையம் தான் மேற்பார்வையில இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒர்க் ஷாப்போ இல்ல சர்வீஸ் சென்டரோ, விமானத்துல வந்து பலவிதமான சர்வீஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, மெக்கானிக்ஸ், அந்த கம்பெனி வேற. என்ன சொல்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதானி ரிசைன் பண்ணும். இந்த அதானிங்கிற பேரை படிச்ச உடனேயே எனக்கு தோணிடுச்சு, இது காங்கிரஸ் TOOLKIT தான், வேற ஒண்ணும் கிடையாது. இவங்க வந்து இந்த மாதிரி புஷ் பண்றாங்க, நேரேட்டிவை செட் பண்ணி இந்தியாவின் பேரையே கெடுக்கிறாங்க. அரசு மட்டும் இல்லை, இந்தியாவின் பேரையே கெடுக்கிறாங்க. அந்த அதானி ரிசைன் பண்ணணும்ன்றத அந்த ஒரு பர்டிகுலர் பதிவு ஒரு பல பேர் போட்டிருக்காங்க. அந்த ஒரு பர்டிகுலர் பதிவு அதை படிச்ச உடனே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு. அதனாலதான் தேடி தேடி எடுத்து உங்க கூட இந்த மாதிரி ஷேர் பண்ணும். இந்த மாதிரி பல விதமான இது இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, இரண்டாயிரத்தி பத்தொன்பது கோவிடுக்கு அப்புறமா சைனாவினுடைய விமான சர்வீசஸ் இருக்கு பாருங்க, அந்த துறையே எந்திரிக்கவே இல்லையா, இன்னும் இன்னுமே எந்திரிக்கல. அவங்க நஷ்டத்துல ஓடுது, பயங்கர நஷ்டத்துல. ஆனா நம்ம மீண்டு வந்து எவ்வளவோ பெரிய அளவுல பல முன்னெடுப்புகள் எல்லாம் நம்ம செஞ்சுட்டோம், மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி கண்டிருக்கோம். இத மாதிரி தான் பார்க்கணும் நம்ம. சரி, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ஏன் சார் இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நத்திங் பட் TOOLKIT. அதாவது நேரேட்டிவ் செட்டப் அப்படின்னுவாங்க. அதாவது பரப்புரையை ஒரு ஒரு டைரக்ஷன்ல கொண்டு போறது. அதே மாதிரி TOOLKIT எம்ப்ளாய் பண்றது. என்ன மாதிரி நேரேட்டிவ் செட் பண்ணிருக்காங்க, யாரு பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்கா, அதனுடைய டீப் ஸ்டேட், அதுக்கப்புறம் போயிங் கம்பெனி, சிஐஏ, இவங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியில இதை முன்னெடுத்திருக்காங்க. பல யூடியூபர்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி தகாத செய்திகளை பரப்புரை செய்யுங்க. அதாவது அது வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு தோணவே தோணாது, இது வந்து ஒரு தவறான செய்தி, இதுல உண்மை சிறிதளவும் கிடையாது, கடுகளவு உண்மை கூட கிடையாது, இது வேண்டுமென்றே திரிக்கப்பட்ட செய்தி அப்படின்னு உங்களுக்கு புரியவே புரியாது. அந்த மாதிரி யூடியூபர்ஸ், என்னுடைய இந்த யூடியூப்ல கூட குறிப்பா இந்த யூபிஐ பத்தி ரூமர் வந்திருக்கு, அதை நம்பாதீங்கன்னு ஒரு வீடியோ. அதுல ஒருத்தர் பேர் சட்டுன்னு ஞாபகம் இல்லை, ஆனா அவர் கண்டிப்பா அவர் போட்ட பதிவு எனக்கு ஞாபகம் இருக்கு. அவரை ரெஃபர் பண்ணி சொல்றேன் பாருங்க. என்ன அப்படின்னா, சார் பல தகவல்களை நல்ல அருமையான தகவல்களை தரீங்க, மற்ற யூடியூப்ல நான் பார்க்குறேன் லட்சக்கணக்கில் வியூவர்ஷிப் வருது சார், உங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் வர்றதே பெரும்பாடா இருக்கு, நீங்க அதுக்கு ஏதாவது செய்ய வேணாமா, வருத்தமா இருக்கு எனக்கு அப்படி. வியூவர்ஷிப்பு கொண்டு வர்றது என்னுடைய வேலை கிடையாது, நான் நல்ல செய்திகளை கொடுக்கணும். ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா, நான் சில யூடியூப் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சில பேர் தவறான செய்திகள், ஒரு குறிப்பா ஒரே ஒரு செய்தியை சொல்றேன் பாருங்க. நமது நட்பு நாடான ரஷ்யா நமது முதுகில் குத்தி விட்டது அப்படிங்கிறார் ஒருத்தர், ஒரு யூடியூபர். உடனே எல்லாம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒன்றரை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. என்னடா அப்படின்னு நானும் போய் பார்த்தேன், வந்து என்னதான் இவர் சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, பாகிஸ்தானுக்கு யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல இந்த பயங்கரவாதம் இதெல்லாம் சார்ந்த துறைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மேற்பார்வை செய்யறதுக்கு யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல டெபுட்டி சேர்மன்ஷிப் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ரஷ்யா ஆதரவு தெரிவிச்சிருச்சு. நமக்கு யாரெல்லாம் நண்பர்னு நினைச்சோமோ அவங்க எல்லாம் இந்தியாவை ஏமாத்திட்டாங்கன்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு ஒருத்தர். இது புரிஞ்சுக்க சாதாரண விஷயம். ரொட்டேஷன்ல வரும், இந்தியாவுக்கும் இது வரும், எல்லா நாடுகளுக்கும். நான் தான் இப்ப சொன்னேன் இல்லையா, குட்டி குட்டி நாடுகள்லாம் எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், அந்தந்த நாடு அந்தந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்து சேர்மனா பதவி வகிக்க போறாங்க, யுனைடெட் நேஷன் கவுன்சில் வர போறாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த சான்ஸ் உண்டு, ஒவ்வொரு மாசம் அந்த மாதிரி உண்டு. இதுல பாகிஸ்தானுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ரொட்டேஷன்ல வந்திருக்கு. இதுல என்ன தப்பு? அதை ரஷ்யா ஆதரிச்சாலும் சரி ஆதரிக்காட்டாலும் சரி அது அவங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா சொல்றதுன்னே தெரியல எனக்கு. சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிடும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லாம் பதிவு போடுறாங்க. அதை ரெண்டு லட்சம் பேர் பாக்குறாங்க. இப்ப அந்த மாதிரி பதிவு எப்படி போட முடியும்? எனக்கு ஒப்புதல் கிடையாது. அந்த மாதிரி நானே ப பல விஷயங்களை வந்து த தவிர்க்கிறேன். ஆக மொத்தம் இவங்க வந்து டெலிவிஷன் சேனல்ல பெய்டு ஆங்கர், பெய்டு இன்டர்வியூ கொடுக்கிறவர், இந்த மாதிரி தவறான பாதையில இழுத்து செல்லக்கூடிய பரப்புரைகள் இது எல்லாம் social media, main stream media, print media நிறைய வருது. ஒரு நம்மளால நம்ப முடியாத அளவுக்கு ஒரு செய்தியை கொடுப்பாங்க. அப்ப என்ன ஆகும், நம்ம மனம் சஞ்சலப்பட்டு ஓ இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைக்க ஆரம்பிச்சு. ஸோ இந்த விபத்து வந்து இந்தியா சார்ந்தது, இந்தியாவுக்காகவே பிரத்யேகமான ஏற்பட்ட விபத்து இது. மற்ற நாடுகள் இந்த மாதிரி விபத்தெல்லாம் நடக்கலாம். போய் பாருங்க, Data எடுத்து படிச்சு பாருங்க, எத்தனை இடத்துல எந்தெந்த மாதிரி விபத்துகள்லாம் நடந்திருக்கு, அப்பதான் நமக்கும் புரியும். சரி, இந்த மாதிரி பல சமூக வலைதளங்கள், ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளம், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் மேக்சிமம் ஹேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுலேருந்து வருது. டர்க்கி, பாகிஸ்தான் இந்த மாதிரி இடத்துல இருந்து வருது. ஸோ இதுதான் வந்து நான் இப்போ சமீபத்தில் தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்கள். இந்த air india விமானத்தினுடைய விபத்து, அதனால் ஏற்பட்ட துக்கம், கடுகளவு கூட துக்கமோ அதை பத்தின ஒரு பொறுப்புணர்ச்சியோ இல்லாம பல பேர் இந்த மாதிரி செய்யறது வருத்தம் அளிக்கிறது. ஸோ இந்த வெளிநாட்டு தூண்டுதல்னால அங்கிருந்து பதிவு வர்றதோ இல்லை இங்க உள்ளூர் மக்களை வச்சே, அதாவது இந்தியாவுக்கு எதிராக எப்பவும் பேசிக்கிட்டு இருக்கிறது, செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள வச்சு செய்யறதோ, இதெல்லாம் யாருக்கு முக்கியமா லாபமா படுது அப்படின்னாக்கா வியாபார நோக்குல போயிங்க்கு அது லாபமா இருக்கும். ஏன்னா அவங்க எப்படியாவது தன்னுடைய இமேஜ், ஓகே, அதை வந்து மதிப்பு மரியாதை அதை எல்லாத்தையும் இழக்கிறதுக்கு அவங்க விரும்பவே இல்லை. அதனால பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. இதை தவிர இதை நான் எப்படி பார்வையில உங்ககிட்ட ஒரு புது வேர்டு காயின் பண்ணிருக்கேன், கிரீன் ரெட் நேரேட்டிவ் அப்படிங்கிற மாதிரி அதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். எப்படின்னா, கிரீன் அது எந்த நாட்டை குறிக்கும்னு உங்களுக்கே தெரியும், ரெட் அது எந்த நாட்டை குறிக்கும்னு தெரியும். இந்த இரண்டு நாடுகள் தான் இந்த மாதிரி மோசமான பரப்புரைகளுக்கு பின்னாடி இருக்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. ஸோ இதை அப்படியே ஒதுக்கி தள்ளிடணும். கம்ப்ளீட்டா குப்பை தொட்டியில வீசி எறிகிற மாதிரி செஞ்சுட்டு நம்ம நாட்டு ஆதாரப்பூர்வமான அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை மட்டும் நம்புங்க அப்படிங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். அடுத்த வீடியோல சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த விபத்துக்கு, அதாவது எப்படி விபத்து ஏற்பட்டதுன்னு இன்னும் யாருமே கண்டுபிடிக்கல. அது மட்டும் நிதர்சனம், உண்மை. இனிமேதான் அதை கண்டுபிடிச்சு சொல்ல போறாங்க. ஆனா பல எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க, அதை வந்து கோரலேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பதிவிடுறேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். வணக்கம், நன்றி.